குட் மார்னிங் எல்லாருக்கும். இல்லை, சிலர் சொல்கிறீங்க, நீ என்ன சின்ன பொண்ணுன்னு நினைப்பா, உனக்கு வந்து சின்ன பொண்ணு உனக்கு மனசில் நினைப்பா, பெரிய நீ என்ன தேவயானியா, ஆ நீ என்ன இப்போ இதெல்லாம் ஒரு ஸ்டெப்பா, ஆ உன்னோடைய வயசுக்கு ஏற்றபடி நீ டான்ஸ் பண்ணு, உனக்கு இதெல்லாம் உனக்கு ஓவராக தெரியலையா கேட்குறீல்ல, அவங்களுக்கான ஒரு பதிவு. ஆ என்னுடைய ஏஜில் என்னுடைய வயசில் என்னால் ஒரு தனியாக இவ்வளோ தூரம் வந்து கடந்து வந்திருக்கேன். இதுவே நான் பெண்ண பெரிய சாதனை. camera முன்னாடி நிற்கிறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். எனக்கு அந்த தைரியம் இருக்குது. கேட்குறவனுடைய ப்ரொஃபைல்லாம் போய் பார்த்தேன், ஒரு ஃபோட்டோ போடக்கூட உனக்குலாம் தைரியம் இல்லை. அப்போ நீ எல்லாம் பேசவே கூடாது, சரியா? என்னோட ஏஜ்லலாம் நீ எல்லாம் இருப்பியான்னு கூட தெரியாது. ஆ எனக்கு ஒன்றும் அவ்வளோ எனக்கு ஒன்றும் ஏஜ் ஆகலை. நீயும் அந்த ஏஜ் நீ கடந்து தான் போக போகிற. எதுக்கு உனக்கு இந்த வேலை? ஆ பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிவிட. சின்ன பொண்ணு மாதிரி அந்த பாட்டு அப்படி இருக்குது. இது தெரியும் எனக்கு, அந்த மாதிரி பாட்டு போட்டால் நீங்கள் இந்த மாதிரி தான் பேசுவேன்னு நல்லாவே தெரியும் எனக்கு. எதுக்குடா உங்களுக்குலாம் இந்த மானங்கெட்ட பொழப்பு? ம் தைரியம் இருந்தால் முன்னாடி வந்து பேசேன். முன்னாடி வந்து பேசுறதுக்கு எவனுக்கும் இங்கே வக்கு இல்லை. ஏன்னா நான் வெளியே நான் போயிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். எனக்கு பின்னாடி நின்று குசு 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 குசுன்னு பேசுவானுங்க. ஆனால் முன்னாடி வந்து வந்தால் அப்படி சிரிப்பானுங்க, அப்படி ஒரு மாதிரி பண்ணிட்டு போவானுங்க. இங்கே பாரு, லாஸ்ட்டாக வந்து வேலூர் போயிருந்தேன். வேலூரில் வந்து ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்துருந்தேன். உன் ஹோட்டலில் தான் வந்து சாப்பிட்டு போயிருக்கேன். அது ஒன்றும் உன்னோட அப்பம் கட்டின ஹோட்டலும் கிடையாது. அங்கே நின்றுட்டு குசு குசு குசுன்னு பேசிகிட்டு இருந்தேன். அது அவனுக்கு சேர்த்து இந்த பதில்.